வணக்கம், TAMILA DIVYA T N P S C ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை கேட்கப்பட்ட சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக மொத்தம் முப்பது வினாக்கள். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இதில் அன்பகத்து இல்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பகத்து இல்லாவ அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லான்னு பிரித்து எழுதலாம். அன்பகத்து இல்லாவ அன்பு பிளஸ் அகத்து, அகத்து இருக்கும்போது இங்கே உயிரெழுத்து வந்து குசுடு துபுர் வரும்போது கு சு டு து பு ரு இந்த ஆறு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா உகரம் கெட்டு போகும். உயிரெழுத்து முன்னாடி உயிரம் உகரம் வந்தால் கெட்டு போயிடும். இப்பு குட்டல் ஊன்னு பிரித்து எழுதலாம். அப்போ சேர்த்து எழுதும்போது அன்பகத்து அப்படின்னு எழுதலாம். அன்பகத்து இல்லான்னு சேர்த்து எழுதலாம். அன்பகத்து சேர்த்தலாம். இத்து குட்டல் ஊ வந்து உகரம் பயிர் பண்ண அன்பகத்தில்லான்னு வரும். ஆனால் அது மாதிரி பொருள் இல்லாதனால அன்பகத்து பிளஸ் இல்லான்னு பிரித்து எழுதியிருக்காங்க. இரண்டாவது வினா பாகற்காய். பாகற்காய் எவ்வாறு பிரித்து எழுதுனா பாகு கூட்டல் அல் கூட்டல் காயின்னு பிரித்து எழுதலாம். பாகற்காயை பாகு கூட்டல் அல் பிளஸ் காயின்னு பிரித்து எழுதலாம். இந்த கு வந்தா குசுடு துபுர் வருதா, அதாவது நெடில் தொடர் குட்டி எழுதுற அந்த இடத்துல வந்திருக்கு. அப்படி வரும்போது கு வந்து இக்கு கூட்டல் ஊன்னு பிரிச்சா உகரம் கெட்டு போய் பா பிளஸ் இ அல் வரும். பாகல் பாக வந்துருச்சு. இந்த அதாவது லலல வந்தா ரா வரும். இதுக்கு ஒரு விதி இருக்கு. அதனால் நம்ம ஷார்ட்கட்டாக இப்படி லா வந்தால் ரா வரும்னு வச்சுக்கிடுவோம். பாக இல்லு வந்தால் இரு வந்துருக்குன்னு சொல்லிட்டேன்னா பாக காய், பாகற்காய்னு சேர்த்து எழுதியிருக்காங்க. இது மாதிரி மேக்சிமம் அந்த மூன்று முறை பிரித்து எழுதக்கூடிய பிரித்து எழுத சேர்த்து எழுத வந்துச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் தனியாக நோட்ஸ் எடுத்து எழுதி அதுக்கு மட்டும் தனியாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது மாதிரி இதுக்கு மூன்று இது பிரித்து எழுதக்கூடிய வினாக்களுக்கு வந்து புணர்ச்சி விதி அவ்வளோவா அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஆனால் கொஸ்டின் வந்து பிரித்து எழுதலாம் கேட்பாங்க, கொஞ்சம் தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. சிம்பிளாக இருக்கிறதுக்கு மட்டும் தான் கண்டிப்பாக புணர்ச்சி விதி கேட்பாங்க. அந்த இதுக்கு மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்து பயனினம் பிரித்து எழுதுகன்னா எப்படி பிரித்து எழுதுனா பசுமை ப்ளஸ் நினம்னு பிரித்து எழுதலாம். பிரித்து எழுதும்போது ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு பசு ப்ளஸ் நினம்னு புணரும். இந்த பசுங்கிறதே அடி அகரம் ஐயாதல் விதிப்படி பைசு ப்ளஸ் நினம்னு புணரும். இணையவும், அது எப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல, இணையவும் விதிப்படி சு கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அப்போ பை ப்ளஸ் நினம் தான் வரும். இந்த இடத்துல இனமிகல் விதிப்படி பை நினம்னு வரும். இது மாதிரி நிறைய விதிகள் வரக்கூடியதை வந்து நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது அதுக்கெல்லாம் நல்லா ஸ்டார் போட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. லாஸ்ட் டைமே நம்ம ரிவிஷன் பண்ணுற மாதிரி இப்போ ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது தனியாக கோடு போட்டு வைங்க. உங்களுக்கு வந்து இது படிக்க கஷ்டமாக இருக்குது, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நீங்கள் ஆன்லைன் போட்டு ஸ்டார் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பாசிலை பிரித்து எழுதுக. பாசிலையை பசுமை ப்ளஸ் இலைன்னு தான் பிரித்து எழுதணும். பசுமை ப்ளஸ் இலை ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு பசு ப்ளஸ் இலைன்னு புணரும்.
ஆதி நீடல், ஆதி நீடல் எனும் விதிப்படி பாசு பிளஸ் இலைன்னு புணரும். இங்கே வந்து இது வந்து நெடில் தொடர் குற்றிய இருக்கும். அப்போ சு வந்து பா உகரம் கெட்டு போய் பாச் பிளஸ் இலைன்னு தான் இருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதை இயல்பு எனவே பா சிலை அப்படின்னு புணரும். சேர்த்து எழுதுக. பனை பிளஸ் ஓலை எவ்வாறு சேர்த்து எழுதுனா பனை பனை பிளஸ் ஓலைய ஐ இங்கே உயிரெழுத்து வரும்போது இங்கே ஐ வந்துச்சுன்னா இ இ ஐ வந்துச்சுன்னா ஈ போடணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நடுவில் ஈ வந்து பனை ஓலைன்னு சேர்த்து எழுதலாம். அடுத்து அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தே தேர்வு செய்யுங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஸ்டின். இதெல்லாம் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புக்கில் இருக்கும். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில புத்தகத்தை தவிர வேற எங்கேயும் கேட்க மாட்டாங்க. கேட்டாங்கன்னா சிம்பிளாக இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்துக்கு வந்து புணர்ச்சி விதி கேட்கலாம். அப்போ நம்ம அது சிம்பிளாக உள்ளதுக்கு புணர்ச்சி விதி நம்ம தெரிஞ்சுக்கணும். கஷ்டமாக உள்ளதுக்கு நமக்கு வந்து பிரித்து எழுத நம்ம புக்கில் உள்ளதை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். அகம் கை, அதாவது அகம் கையை அங்கையை அகம் ப்ளஸ் கைன்னு பிரிப்பாங்க. இது மாதிரி அகம் எழுத்து முன்னாடி செவியோ இல்லை கையோ இது மாதிரி ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இம் ஈர்ப்பதல் விதிப்படி இம் கெட்டு அகம் பிள இம் கெட்டு மீ அக பிளஸ் கைன்னு தான் வரும். இனாமிகள் விதிப்படி அக இங் பிளஸ் கைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்னன்னு சொல்றாங்க, அகரம் முன்னாடி கா வந்தால் கெட்டு பேருன்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிறது மீதி இருக்கிறது சேர்த்து எழுதும்போது அங்கைன்னு சேர்த்து எழுதுவாங்க. விடை வந்து அகம் பிளஸ் கை. புத்தியுருட்டி எப்படி பிரிச்சு எழுதலாம்? புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் உயிரிட்டின்னு பிரிச்சு எழுதலாம். மை விகுதி கேட்டு மீதி புது பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி மட்டும் தான் இருக்கும். அப்போ இது வந்து கு குசூடு துபுரில் வரும். அப்போ உகரம் கெட்டு போச்சுன்னா பூ பிளஸ் ஊ பேசுனா புத் பிளஸ் உயிர் வரும். அப்போ சேர்த்தும் போது புது உயிர்னு வரும். அதே மாதிரி இங்கே உயிரெழ் மெய்யெழுத்து இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. சேர்த்து எழுதும்போது புத்து உயிரீட்டுன்னு வரும். இது மாதிரி மூணு ஆப்ஷன் உள்ளது, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. மூணு வாட்டி பிரித்து எழுதுறத. தண்டளிர் பதத்தை வந்து தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தான் பிரித்து எழுதணும். களம்பகத்தை களம் ப்ளஸ் பகம் தான் பிரித்து எழுதணும். இது வந்து இயல்பாக புணர்ந்து உள்ளது. களம் ப்ளஸ் பகம் களம்பகம் தான் புணர்ந்து உள்ளது. இதுக்கு விதியெல்லாம் இல்லை. இது வந்து களம் ப்ளஸ் அகம்னு எங்கேயும் பொருள் கிடையாது. நமக்கு வந்து களம்பகம் தான். களம் ப்ளஸ் பகம் களம்பகம். தம் உயிரை எவ்வாறு பிரித்து எழுதலாம்? தம் ப்ளஸ் உயிர்னு பிரித்து எழுதலாம். தனி கூறில் முன் இங்கே உயிரெழுத்து வந்து தனி குரல் முன் ஒற்று வந்து அந்த ஒற்றே இரட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ தம் உயிர்னு சேரும். வட்டாடினன் என்பதை சேர்த்து எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. வட்டு ப்ளஸ் ஆடினான், உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே குசுடு துபுர் வந்திருக்கு. அப்படி வரும்போது உகரம் கெட்டு வட்டு ப்ளஸ் ஆடினான் வரும். சேர்த்து எழுதும்போது வட்டாடினான் வரும். பைங்கூழ் பிரித்து எழுதுகனா பசுமை ப்ளஸ் கூழ்னு வரும்.
மை விகுதி கெட்டு பசு பிளஸ் குழுன்னு வரும். அடி அகரம் ஐயாதல் விதிப்படி பைசு வரும். இணையவும் என்னும் விதிப்படி சு கெட்டு பெறும். பை பிளஸ் கூழ்னு புணர்ந்து இனமிகல் விதிப்படி பையங்கூழ்னு புணரும். பருத்தி பிளஸ் எல்லாம் எவ்வாறு சேர்த்து எழுதலாம்னா இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. தீயை வந்து இத்துக்கிட்ட ஈ பிரிச்சு எழுதலாம். இந்த எழுத்து வந்து என்ன வரும்? ஈ வரும்னு சொல்லியிருக்கேன். சேர்த்து எழுதும்போது பருத்தி எல்லாம் உடம்படி சந்தைன்னு சொல்லுவாங்க.
பாசிலைய பசுமை பிளஸ் இலைன்னு பிரித்து எழுதலாம். அருந்திணைய அருமை பிளஸ் துணைன்னு பிரித்து எழுதலாம். அருமை பிளஸ் துணையில மை விகுதி கெட்டு போயிரும். மீதி.
பிளஸ் துணை ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு இனமிகல் விதிப்படி அருந்துணைன்னு புணரும். இனமிகள்னா என்னன்னா இன எழுத்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ இக்குன்னா இக்கு இங்கு வரும், இச்சுக்கு இஞ்சு வரும், இட்டுக்கு இன்னு வரும், இத்துக்கு இந்து வரும், இப்புக்கு இம்மு வரும். இப்படி வரிசையாக போகும் தான் இன எழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ ஈறு வித போதல் விதிப்படி மை விகுதி கேட்டு இனமிகல் விதிப்படி வரும். அது எனக்கு இக்கு வருமா இப்பு வருமா என்ன எழுத்துன்னு தெரியல. அப்போ தூக்கு என்ன எழுத்து வரும்? இத்து, இத்துக்கு இந்து. அப்போ அருந்துணை இப்படிதான் புணரும். தான் ஒரு தான் பிளஸ் ஒருன்னு பிரித்து மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேரும்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதை எழுப்பிடும் தான் ஒரு தான் ஒருன்னு புணரும். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்னு கேட்டிருக்காங்க. எம் தமிழ்னாவை என் தமிழ்னாவை எம் பிளஸ் தமிழ்நான்னு பிரித்து எழுதலாம். அதாவது எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. அதாவது மகரமை வந்துச்சுன்னா மகரம் கெட்டு ஈறு போதல் இனமகள் விதிப்படி அதோட இன எழுத்து வரும்னு சொல்லுவாங்க. அப்போ இம்மு கெட்டு மீதி ஏ மட்டும்தான் இருக்கும். இங்கே தமிழ் இருக்கும். இதோட இன எழுத்து என்னன்னா இந்து வரும். அப்போ என் தமிழ், என் தமிழ் பிளஸ் நா, என் தமிழ்னா அப்படின்னு புணரும். இனிமை உயிரை சேர்த்து எழுதும்போது இன்னுயிர்னு வரும். இன்னுயிரை எவ்வாறு பிரிச்சதுனா இனிமை பிளஸ் உயிர் இன்னுயிர்னு புணரும். இனிமை பிளஸ் உயிர் ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டி இனி மட்டும் வரும், ப்ளஸ் உயிர் மட்டும் வரும். இந்த நீயை இன் கூட்டல் ஈன்னு பிரித்து எழுதலாம். உயிரெழுத்து உயிரெழுத்தும் வராது, அதனால ஈயை கேன்சல் பண்ணிடுவோம். இப்போ மீதி இருக்கிறது இன் ப்ளஸ் உயிர் மட்டும்தான் இருக்கும். அப்போ குறில் முன் ஒற்று வந்துச்சுன்னா அது இரட்டைக்குன்னு சொல்லுவாங்க. சேர்த்து எழுதும்போது இன் நுயிர் அப்படின்னு புணரும். கண்டெடுக்கப்பட்டு உள்ளன எவ்வாறு புணரும்னா கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு உள்ளன, கடைசி எழுத்து அப்படியே தான் வரும். கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. கண்டு அந்த டூவை வந்து எவ்வாறுனா இட்டு ப்ளஸ் ஊன்னு எழுதலாமா? அப்போ இங்கே உகரம் வந்துச்சுன்னா கெட்டு போய் கண்டெடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. அதே மாதிரி இந்த இடத்துல உள்ள உகரமும் கெட்டு போயிடும். உகரம் கெட்டு கண்டெடுக்கப்பட்டு உள்ளனன்னு புணரும்.
வேறு இல்லைய வேறு ப்ளஸ் இல்லைன்னு பிரித்து எழுதலாம். அப்போ அந்த உகரம் கெட்டு வேர் ப்ளஸ் இல்லை மட்டும் தான் இருக்கும்.
எழுதும்போது வேறு இல்லைன்னு புணரும். கரணம் ப்ளஸ் ஏற கரணத்து ஏறுன்னு பிரித்து எழுதலாம். அந்த உகரம் கெட்டுச்சுன்னா கரணத்து ஏறுன்னு வரும். குறுகின குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அணுன்னு சேர்த்து எழுதலாம். நன்கணியரை நன்கு ப்ளஸ் அணியர் அப்படின்னு பிரித்து எழுதலாம். நன்கு ப்ளஸ் அணியர், இந்த கூவில் உள்ள உகரம் கெட்டால் மீதி இருக்கிற காவும் ஆகவும் வந்து நன்கணியர்னு வரும்.
வாயினிற வாயின் ப்ளஸ் நீர். இது மாதிரி
இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக நம்ம கோடு போட்டு வச்சுக்கிறோம். இப்போயே படிக்கும்போது ஒரு முறையும் படிக்கும்போது அப்போ தான் நமக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும். வெவ்விருப்பானிய வெம்மை ப்ளஸ் இரும்பு இதுக்கு, அதாவது இப்போ வந்து அதுக்கு ஆப்போசிட் தான் வரும். வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணின் தான் வரும். தெம்மாங்க தேன் ப்ளஸ் பாங்கு. அஞ்சிலோதி எவ்வாறு பிரித்ததுன்னா அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. உன் பொதிய விழாவை உன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழான்னு பிரித்தெழுதலாம். நீர் உழைப்ப நீர் உழைப்ப நீர் ப்ளஸ் உழைப்புன்னு எழுதலாம். சேர்த்து எழுதும்போது நீர் உழைப்புன்னு மாறும். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.